ஆத்ம வணக்கம். ஆன்மீகம் பாகம் 6, 63 நாயன்மார்களின் வரலாறு பற்றி தொடர்ந்து வாரத்திற்கொன்றாக நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வாரத்தில் இன்றைய பதிவில் இசைஞானியார் பற்றி இந்த காணொலியை, இந்த புராணம் இது நம்ம பார்க்க போகிறோம். இசைஞானி காதலன் அடியார்க்கும் அடியேன் சுந்தரரின் அன்னையார். இறையவரோ தொண்டருள் ஒடுக்கம் கொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. சிவத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் முதலில் அவரின் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். சில அடியார்களின் பெருமையை எடுத்துரைக்கவே சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை எழுதினார். 63 நாயன்மார்களின் புகழை 64ஆம் ஒருவர் தொகுத்ததே இது. நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர்கள், தொகை அடியார்கள் 9 பேர்கள். இவர்களை சேர்த்து இவர்களெல்லாம் நமக்கு அறிமுகம் செய்து வைத்த மிகப்பெரிய பணியை செய்தவர் சேக்கிழார் பெருமான். இவரையும் சேர்த்து 73 நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பூரிப்படைகிறேன். இசைஞானியார் அவரை பற்றி சிறு குறிப்பு. இறையவர் திருப்பெயர் ஸ்ரீ வன்மீகநாதர். ஸ்ரீ வன்மீகநாதர். இரவியார் திருப்பெயர் ஸ்ரீ கமலாம்பிகை. அவதாரத்தலம் திருவாரூர். முக்தித்தலம் திருநாவலூர். குரு பூஜை நாள் சித்திரை மாதம் சித்திரை. பெயர் இசைஞானியார், இசைஞானிய நாயனார். இசைஞானியார் நாயனார் தேவாரர், அதாவது தேவார மூவரில் ஒருவரான சுந்தரரின் தாய் ஆவார். 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மார்கள் மூவர். அதாவது மொத்தம் 63 நாயன்மார்கள் 3 பேர் பெண்கள்.
முதலாவர் இறையருளால் மாய மாங்கனி பெற்ற காரைக்கால் அம்மையார் அவங்க முதல்ல. இரண்டாம் அவர் திருஞான சம்பந்தரால் சைவத்திற்கு மாறிய நின்ற சீர் நெடுமாற பாண்டியனின் மனைவியரான மங்கையர்க்கரசி ஆவார். மூன்றாம் அவர் வன் தொண்டர் என்று அழைக்கப்படும் சுந்தரரின் தாயாரான இசைஞானியார். அவரை பற்றி தான் இன்றைய பதிவு. பெண் நாயன்மார்களில் மங்கையர்க்கரசியாரின் கணவரான நின்ற சீர் நெடுமாற பாண்டியனின் இசைஞானியாரின் கணவரான சடையனாரும் 63 நாயன்மார்களில் வைத்து போற்றப்படுகிறார்கள். இசைஞானியார் சடையனார் சுந்தரர் என குடும்ப உறுப்பினர்கள் மூவரும் 63 நாயன்மார்களாக சிறப்பிக்கப்படுகின்றனர் என்பது இன்னும் சிறப்பு. இசைஞானியார் திருவாரூரில் ஞான சிவாச்சாரியார் என்பவரின் மகளாக பிறந்தார். சிறு வயது முதலே சிவனாரின் மேல் கொண்ட பேரன்பு காரணமாக திருவாரூரில் உள்ள தியாகராஜரை தினமும் போற்றி வழிபட்டு வந்தார். வளர்ந்ததும் இசைஞானியார் திருமுனைப்பாடி நாட்டை சார்ந்த ஆதிசைவரான சடையனாருக்கு அவரை திருமணம் முடித்து கொடுத்தனர். சிவபக்தரை கணவனாக பெற்றதால் அவருடைய சிவ வழிபாட்டிற்கு தடை ஏதும் ஏற்படாது, இடையூறாது, இடையில்லாமல் வழிபட்டு வந்தார். சிவன்பால் அவர் கொண்டிருந்த பேரன்பினால் சைவ சமய குரவர்களுள் ஒருவரான சுந்தரரை மகனாக என்றெடுக்கும் பேறு பெற்றார். நரசிங்க முனையரை நாயனார் சுந்தரரின் குழந்தை பருவத்தில் அவர் மேல் அன்பு கொண்டு அரண்மனைக்கு கொண்டு சென்று அவரை வளர்க்க விரும்புகையில் சடையனாருடன் இணைந்து இசைஞானியாரும் மனமாற சம்மதித்தார். இறுதியில் நீங்காத இன்பமான சிவனாரின் திருவடியை அடைந்து பேரின்பம் பெற்றார். சிறு வயது முதலே சிவன் மேல் அன்பு கொண்டதாலும் சுந்தரரை மைந்தனாக பெற்றதாலும் இசைஞானியார் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து போற்றப்படுகிறார். இசைஞானியார் நாயனாரின் குரு பூஜை சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பின்பற்றப்படுகிறது. இசைஞானியார் நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் இசைஞானி காதலன் அடியாருக்கு அடியேன் என்று போற்றிருக்கிறார். இதனுடைய ஆன்மீக தகவலில் இன்று ஆறாம் பாகமாக இசைஞானியார் பற்றி வெளியிட்டுள்ளேன். அடுத்த காணொளி வருகின்ற வாரத்தில் ஏழாவது பிரதியாக அனுப்புகிறேன். நன்றி. ஆத்மா வணக்கம்.